FATHER, தினைக்கும் காலையில ஆறு மணிக்கு மணி அடிச்சு நம்ம கோயில்ல ஒரு ஜெபம் சொல்றாங்களே, இது என்ன ஜெபம் ஃபாதர்?
காலையில ஆறு மணிக்கு. அப்ப நீ காலைல ஆறு மணிக்கெல்லாம் எந்திரிச்சிடுறியா? Very good. பாப்பா, நீ எத்தனை மணிக்கு எந்திரிக்கிற?
ஏழு மணிக்கு.
ஏழு மணிக்கு தான் எந்திரிப்பீங்களோ? ஆறு மணிக்கு எந்திரிக்க மாட்டீங்களா? சரி, பரவாயில்ல. ஆறு மணிக்கு நம்ம கோயில்ல எப்போதுமே மணி அடிக்கிறாங்க, அப்படிதானே? காலைல ஆறு மணிக்கு மணி அடிக்க பார்த்தா அப்படின்னாலும் அதுவும் விட்டு விட்டு தான் அடிப்பாங்க. முதல்ல ஒரு மணி அடிப்பாங்க, அப்புறம் அமைதியா இருக்கும், அப்புறம் மணி அடிப்பாங்க, அப்புறம் அமைதியா இருக்கும். ஏன்னா இந்த ஜெபம், அதுக்கு பேர் வந்து மூவேளை மன்றாட்டு. மூவேளைனா மூன்று நேரம் சொல்லக்கூடிய ஜெபம், சரியா? ஆக இந்த ஜெபம் வந்து மூவேளை மன்றாட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த ஜெபத்தை அப்படி முதல்ல ஒரு தொடக்கம் இருக்கும், அப்புறம் ஒரு அருள் நிறைந்த மரிய வாழ்க்கை ஜெபத்தை சொல்லணும். அந்த மாதிரி என்னுடைய அமைப்பு. நம்ம அன்னை மரியாளுக்கு காட்சி கொடுத்த கபிரியல் வானதூதர் இருக்காங்கல்ல, அந்த கபிரியல் வானதூதர் காட்சி கொடுக்கும்போது என்ன பேசுனாங்க, என்ன நிகழ்ச்சி நடந்தது, இதை தொகுத்து வரக்கூடிய ஜெபம் தான் இந்த மூவேளை மன்றாட்டு ஜெபம், சரியா? இதனுடைய முடிவுல பார்த்தோம்னா மன்றாடுவோமாக அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த ஜெபம் என்னன்னாக்க, அன்னை மரியாள் வழியாக நமக்கு இந்த ஒரு அற்புதமான செய்தி கிடைச்சது. இறைமகன் இயேசு கிறிஸ்து பிறக்கிறாருங்கிற செய்தி கிடைச்சது. அந்த பிறந்த இறைமகன் இயேசு கிறிஸ்து தன்னுடைய பாடுகள்னாலையும் இறப்பினாலையும் உயிர்ப்பினாலையும் நமக்கு மறுவாழ்வு, மீட்பை கொண்டு வருகிறார் என்பதை சொல்லக்கூடிய ஜெபம் தான் இந்த ஜெபம், சரியா? இதை காலையில மட்டும் சொல்ல மாட்டாங்க. எப்பப்ப சொல்லுவாங்க உங்களுக்கு தெரியுமா? மூணு நேரம் சொல்லுவாங்க. அதனால தான் இதை மூவேளை மன்றாட்டு. காலையில ஆறு மணிக்கு, மதியம் பன்னெண்டு மணிக்கு, திரும்ப மாலையில ஆறு மணிக்கு, சரியா? மூணு நேரமும் இதே ஜெபத்தை சொல்லுவாங்க. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய மீட்பின் வரலாறு சொல்றோம் இல்லையா? இந்த மீட்பின் வரலாறு கபிரியல் வானதூதர் அன்னை மரியாள் காட்சி கொடுத்ததுல இருந்து அவருடைய இறப்பு உயிர்ப்பு வரைக்கும் இதை நம்ம நினைவு கூர்ந்து சொல்லக்கூடிய ஜெபம் தான் இந்த அருமையான ஒரு ஜெபம். அப்ப இனிமேல் இந்த காலைல ஆறு மணிக்கு மணி அடிக்கும் போது நீங்களும் அந்த ஜெபத்துல சேர்ந்துருக்கீங்க தானே? இப்ப புரிஞ்சிருச்சானே எதுனா என்ன ஜெபம்ட்டு? Very good. இன்னையில இருந்து நீங்க என்ன பண்ணுங்க, கோயில்ல மணி அடிக்கும் போது கவனமா இருந்து இந்த ஜெபத்துல நீங்களும் பங்கெடுக்கணும், சரிதானா? காலையில ஒரு முறை இருக்கும், மதியம் ஒரு முறை இருக்கும், அப்புறம் சாயங்காலம் ஒரு முறை இருக்கும். மூணு முறையும் சொல்லக்கூடிய இந்த மூவேளை மன்றாட்டுங்கிறது ஜெபத்துல நீங்களும் பங்கெடுத்து அன்னை மரியாள் வழியாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடம் இருந்து நிறைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளணும், சரியா? நீங்க இந்த ஜெபத்தை ஒவ்வொரு நாளும் மூணு முறையும் சொல்லி அன்னை மரியாளுடைய ஆசீர்வாதத்தையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு உங்களை நான் அன்போடு வாழ்த்துறேன். God bless you.
Thank you father.